வணக்கம் மகர ராசி அன்பர்களே. இரண்டாயிரத்தி இருபது கார்த்திகை மாத கிரக அமைப்புகளின்படி மகர ராசிக்கான பலன்கள். ராசிநாதன் ராசியிலே வீற்றிருப்பதால் மனசில் கொஞ்சம் அமைதி இருந்து வரும். தெளிவான சிந்தனைகள் உண்டாகும். உங்களுடைய புதிய சிந்தனைகளையும் முயற்சிகளை மேற்கொள்வதற்காக கொஞ்சம் சிரமப்பட்டு வருவீங்க. மாத ஆரம்பத்தில் அந்த மாதிரியான காரியங்கள் கொஞ்சம் விரயத்தில் முடிஞ்சாலும் மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு முழுமையாக கை கொடுத்து வரும். பெரும்பாலும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு சுப விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருந்து வரும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் விரயங்கள் உண்டாகி மறையலாம். அதனால் தேவையில்லாத செலவுகளில் கொஞ்சம் கவனமாக இருந்து வருவது நல்லது. குடும்பத்தில் உள்ள உங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு முழுமையாக இருந்தாலும் கொஞ்சம் மந்தமாகவே குடும்ப சூழ்நிலைகள் இருந்து வரும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்தும் வருவாங்க. இருந்தாலும் விட்ட குறை தொட்ட குறைங்கிற மாதிரி விஷயங்கள் போய்கிட்டு இருக்கும். இந்த மாதம் எதிர்பார்த்த அளவுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே லாபத்தை பார்க்க முடியாது. அதனால் எந்த ஒரு விஷயத்திலையுமே அகலக்கால் வைக்காமல் இருப்பது உங்களுக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கும். தவிர முக்கியமான முடிவுகளையும் இந்த மாதம் தள்ளி போடுவது நல்லது. குறிப்பாக அப்பா வழி விஷயங்கள், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள், மருமகன் மருமகள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டு வருவதே நல்லது. பெற்றோர்கள் வழியில் உங்களுக்கு இந்த மாதம் ஆதாயம் இருந்தாலும் பெருசாக எதுவும் சொல்லிக்கிறபடி எதுவும் இருக்காது. அதாவது கிடைச்சதை வச்சு சந்தோஷப்படுற அளவில் அவங்களுடைய விஷயங்கள் சமாச்சாரங்கள் அமைந்து வரும். ஸோ பெற்றோர்கள் வழியில் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சுமூகத்தை எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுப்பது மூலம் சுமூகத்தை பார்க்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் எப்படி அவங்ககிட்ட நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி தான் அவங்க உங்ககிட்ட நடந்துக்கவும் செய்வாங்க. உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அதிகார தோரணை அதிகம் இருக்கும். ஸோ விஷயங்களை சொல்லி எதுவும் புரிய வைக்க முடியாது. செய்யறதுக்கு சொல்கிறதுக்கு சரின்னு சொல்லி கொஞ்சம் விட்டு பிடிப்பது தான் நல்லது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகளில் அவங்களுடைய தேவையில்லாத தலையீடுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறதே நல்லது. இல்லைன்னா உங்களுடைய விஷயங்களில் தேவையில்லாத குழப்பங்களையும் மன சஞ்சலத்தையும் உருவாக்கிட்டு போயிடுவாங்க. மாணவர்களுக்கு படிப்பு மற்றும் வித்தைகள் சார்ந்த விஷயங்களில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் எதுவும் இருக்காது. கொஞ்சம் ஏனோ தானோன்னு தான் எல்லா விஷயங்களும் செயல்பட்டுட்டு வருவாங்க. குறிப்பாக இந்த கல்வி மற்றும் வித்தைகள் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு விரயங்கள் அதிகமாக ஏற்பட்டு மறையும். கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமலே செயல்பட்டுட்டு வருவாங்க. ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு கணிசமான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் அது பெரிய அளவில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. முடிந்த அளவுக்கு மாணவர்கள் கல்வி மற்றும் வித்தைகள் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்தி வருவதே நல்லது. கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்துட்டு போகும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் ஓரளவுக்கு சமாளிக்கிற விதத்திலேயே இருந்து வரும். குறிப்பாக வாழ்க்கை துணையுடைய சமாச்சாரங்கள் உங்களுக்கு மனசை ஸ்தம்பிக்கிற வைக்கிற அளவில் தான் இருந்துட்டு வரும். இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து வாழ்க்கை துணைக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்க கொஞ்சம் முற்படுவீங்க. பொதுவாகவே மற்றவங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு முற்படுவீங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு தானாகவே உருவாக ஆரம்பிச்சிடும். அந்த வகையில் கணவன் மனைவி உறவுகளையும் மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் சகாயங்களை பார்க்க முடியும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் சந்தோஷமாக இருந்து வருவீங்க.
மாதத்தின் பிற்பகுதியில் அவங்களுடைய கேரக்டர் வைஸ் கொஞ்சம் மாற்றத்தை பார்க்க முடியும். சில விஷயங்களை ரொம்பவுமே அடமெண்டலாக இருந்து வருவாங்க. அதனால் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரியே விஷயங்கள் அமைந்து வரும். அவங்களுடைய பிடிவாதத்தை தாக்கு பிடிக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்து வரும். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் கால் பகுதிகள், மூட்டு பகுதிகள், தலைப்பகுதிகள், கழுத்து மற்றும் தோள்பட்டை, கைப்பகுதிகள் இந்த மாதிரியான இடங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் வலிகளில் கொஞ்சம் கவனமாக இருந்து வருவது நல்லது. நண்பர்கள் மற்றும் உறவினர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் அனுசரணையாகவே இருந்து வருவாங்க. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் அவங்க வழியில் நிறைய சகாயங்களை எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக பார்க்காத நபர்களை மீட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு கொஞ்சம் எரிச்சலை ஏற்படுத்தும். எட்ட இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் கெத்து காட்டுற மாதிரியே இருக்கும். நீங்கள் சொல்கிற விஷயங்களுக்கு மேக்ஸிமம் செவி கொடுத்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. ஸோ பொதுவாகவே இந்த மாதம் முழுவதும் அவங்ககிட்ட ஒட்டியும் ஒட்டாமலும் செயல்பட்டு வருவதே நல்லது. தொழில் மற்றும் வேலை விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த முன்னேற்றத்தை பார்க்க முடியும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு முழுமையாக கை கொடுத்து வரும். மாத ஆரம்பத்தில் கொஞ்சம் சுமூகமாகவும் கலகலப்பாகவும் செயல்பட்டு வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் அலைச்சல்கள் அதிகம் இருந்தாலும் எதிர்பார்த்த லாபத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் அலைச்சலும் தேவையில்லாத மன உளைச்சலும் கூடவே இருக்கிறதுனால லாபத்தை அனுபவிக்க முடியாத சூழல் ஏற்பட்டு மறையலாம். இருந்தாலும் தொழில் மற்றும் வேலை விஷயங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற விதத்திலே இந்த மாதம் அமைந்து வரும். மொத்தத்தில் இந்த மாதத்தில் மகரத்திற்கு எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வதால் சந்தோஷம் உண்டாகும்.